நடிகை ராதிகா அவங்களுக்கு இப்போ காலில் அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறமா அவங்கள பார்க்கறதுக்காக எக்கச்சக்கமான பிரபலங்கள் அவங்க வீட்டில் குவிஞ்சிருக்காங்க. திடீர் பதற்றம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்குது. அதோட விவரத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை ராதிகா. இப்போ சில திரைப்படங்களில் முக்கியமான குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையும் ஹீரோவுக்கு அம்மா கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராதிகா அவங்களுக்கு காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்குது. இப்போ ரீசெண்டாக மார்ச் எட்டாம் தேதி உமன்ஸ் டே அன்னைக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு, என் காலில் பயங்கரமான வலி ஏற்பட்டிருந்துச்சு. கடந்த ரெண்டு மூணு மாசமாக ரெண்டு திரைப்படத்துக்காக நான் பயங்கரமாக உழைச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு கட்டத்தில் என்னால் வலி தாங்க முடியல. எவ்வளோ பெயின் கில்லர் கொடுத்தும் வலி நிற்கல. அதுக்கப்புறம் டாக்டர் போய் பார்க்கும்போது கட்டாயம் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இந்த சர்ஜரிக்கு என் கூட உறுதுணையாக இருந்தது என்னோட கணவர் சரத்குமார் தான் அப்படிங்கிற மாதிரியும், என் குடும்பமும் எனக்கு உறுதுணையாக நின்றுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை ராதிகா அவங்க ஷேர் பண்ணாங்க. ராதிகாவோட அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய பிரபலங்கள் அந்த போஸ்ட்டு கீழேயே அவங்க சீக்கிரமாக குணமடையணும் அப்படிங்கிறதுக்காக கமெண்ட் போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் ராதிகா அப்படிங்கிறவங்க தமிழ் சினிமாவில் ரொம்ப வருஷ காலமாக இருக்கக்கூடிய நடிகை அப்படிங்கிறதால எக்கச்சக்கமான நண்பர்கள் அவங்களுக்கு திரைத்துறையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட நண்பர்களும் பிரபலங்களும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு ஃபோனில் நலம் விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் டெய்லியும் ஒரு ஒரு பிரபலங்களும் சொல்லிட்டு இந்த டைமுக்கு போயிட்டு அவங்கள நலம் விசாரித்து சீக்கிரம் குணமாகணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதில் குறிப்பாக குஷ்புவாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நடிகர் சிவகுமாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ராதிகா அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறதால நேரடியாக சரத்குமார் அவர்கள் வீட்டுக்கே போயிட்டு ராதிகா அவங்களோட உடல்நலம் பற்றி விசாரிச்சுட்டு அவங்க கூட பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதாகவும், அந்த மாதிரி நேரங்களில் அங்கே எதுவும் போக்குவரத்து பிரச்சனை ஏற்படுறது அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொரு பக்கம் யாராவது செலிபிரிட்டி வராங்க அப்படின்னா அந்த இடத்துல ரசிகர்கள் கூடி பதற்றம் ஏற்பட்டோட அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு ரெண்டு மூணு போலீஸார பாதுகாப்பும் போடப்பட்டிருக்குதாம். இந்த விஷயத்தால் சரத்குமார் அவங்களோட வீட்டு பக்கத்தில் கூடிய ஏரியா கொஞ்சம் பரபரப்பாக இருந்து வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்கு நிறைய பிரபலங்கள் ராதிகா அவங்க நேரில் போய் நலம் விசாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு உருவான திரைப்படம் தான் டிராகன். பிரதீப் ரங்கநாதன், மிஷ்கின் நடிச்சிருக்கூடிய இந்த திரைப்படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு வாங்கக்கூடிய இந்த திரைப்படத்துக்கு இப்போ வரைக்கும் பாசிட்டிவ் விமர்சனம் தான் வந்துட்டு இருக்குது. சொல்ல போனால் ஏற்கனவே இந்த திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இந்த திரைப்படம் இப்போ வரைக்கும் டோட்டலாக எவ்வளோ வசூல் செஞ்சிருக்கு, இதுதான் அதோட ஃபைனல் வசூலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த திரைப்படம், அதாவது இந்த டிராகன் திரைப்படம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு மேலே ஓடி நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சிருக்குதாம். இந்த மாதம் ரிலீஸ் ஆன மதகஜராஜா, விடாமுயற்சி, குடும்பஸ்தன், டிராகன், வணங்கான், இன்னொரு பக்கம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இந்த படங்களில் விடாமுயற்சி அப்புறம் டிராகன் இந்த ரெண்டு திரைப்படம் தான் நூறு கோடி ரூபாய் கூட வசூல் செஞ்ச திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக வாங்கியிருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.